SRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த எட்டாம் இடத்துல இருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ இது வரைக்கும் நீங்க வந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு மறைவா இருந்தது இல்லையா, உங்களுடைய கண்களுக்கு ஒரு மறைவா இருந்திருக்கும். ஒரு வேலை தேடிட்டு இருக்கோம்ப்பா, அது எப்போ கிடைக்க போகுது என்னன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று கொடுத்தேன், அது வருமா வராதாங்கிற ரொம்ப மனசு கஷ்டத்தோட இருக்கேன்ப்பா அப்படிங்கிற ஒரு மனசஞ்சலத்தோட இருந்திருப்பீங்க இல்லையா. இது எல்லாத்தையுமே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த வருமானம் அதிகரிக்கும். வருமானம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதத்துல வருமானங்கள், இப்படிலாம் வந்து வருமானம் வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருமானம். அதாவது இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். கன்னிராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அப்படி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஓரளவு வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்துருப்பீங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அபரிமிதமான லாபமாக உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான் இது. ஏன்னா ராசிதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து இது வரைக்கும் நீசபலம், வக்ரம் இதெல்லாம் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக லாபங்கள், பெருசாக எதிர்பார்ப்புகள் எல்லாமே இல்லாமல் எல்லாம் எல்லாம் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வராமல் இருந்தது. இதெல்லாம் தடங்கல்கள் எல்லாமே இருந்தது. அந்த தடங்கல்கள் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் விலகி போய் நல்ல சுபிட்சமாக நல்லபடியாக நல்லபடியாக நடக்கும். குடும்பத்துக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டயத்தில் அமையும். எதனால அப்படின்னா கன்னிராசியில வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. கேது பகவான் வந்து ரொம்ப மனக்குழப்பம், மன என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப மனசை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், ஒரு விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருந்தாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழு அண்டு நான்கு, இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. திருமண ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக பண்ணலாம். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த மனக்குழப்பங்கள் இதெல்லாமே தீர்ந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா எப்பயும் போல இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதை விட ரொம்ப சிறப்பாக எல்லா வேலைகளையும் எல்லாமே சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தையும் எல்லாம் எடுத்து பண்ணுவீங்க. ஒரு பிஸ்னஸுக்கு தேவையான விஷயங்கள், பிஸ்னஸுக்கு வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்து வெளில போய் நீங்கள் போய் நீங்கள் பேசுறதுனாலும் சரிதான், அதில் ரொம்ப அற்புதமாக பேசுவீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்துடும். ஓகேங்களா? ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல, மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற சூரியன், ராசி அதிபதி புதன், உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்பத்துக்கு தேவையான எல்லா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்குரிய காலகட்டமா வந்து இது வந்து இது அமையுதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வாங்குவீங்க. கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். ஒரு வீடு வாங்குறதுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்புக்கு, ஓகேங்களா, ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு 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 டாக்டருக்கு வந்து படிக்க வைக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஒரு பெரிய லெவலில் ஒரு கலைத்துறையில வந்து ஒரு ஒரு படிப்பு, இதே மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து நீங்கள் குழந்தைங்களை சேர்ப்பீங்க இல்லையா? அதே மாதிரி சேர்க்கறதுக்கான ஒரு அந்த படிப்புக்கு தேவையான கடன் வசதிகள், அந்த விஷயங்களை எல்லாம் பார்ப்பீங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது வந்ததுன்னா, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், இதே மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லாமே புதன் புதனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு வந்து அதிபதி வந்து மகாவிஷ்ணு தான். அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அவர் வந்து அவர் இப்போ மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த நரம்பு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே கொடுப்பாரு. ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த நரம்பு சம்பந்தமான பெரு நரம்புகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து கன்னி ராசிக்காரங்க வந்து இந்த டயத்துல உங்களுடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து ஒன்றுக்கு ஒன்றே பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராகு பகவானுடைய சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய செயல்பாடுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர்கள்ட்ட வந்து நீங்கள் பேசுறது, இது எல்லாமே கொஞ்சம் தன்மையாக பேசிக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோபம், முன்கோபம் வந்து வெளிப்படும். ஓகேங்களா? உங்களுடைய இளைய சகோதரர்கள்ட்ட வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக வந்து இந்த இந்த டயத்தில் நீங்கள் கொஞ்சம் நடந்துக்குங்க. அப்படி அனுசரணையாக வந்து நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியத்தை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப சாதிச்சுக்கலாம் கன்னி ராசிக்காரங்க. இதுவரைக்கும் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.